வீட்டுக்கு சென்று திருமறை குர்ஆனுடைய இருபதாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய அத்தியாயத்தை நபி மூசாவோடு அல்லாஹ் பேசினானே அந்த வரலாற்றை படியுங்கள். படைத்த ரப்புல் ஆலமீன், அண்ட சராசரத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் மனித குலத்திலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நேரடியாக பேசிய பேச்சுக்கள் என்ன தெரியுமா? பேசுகிறான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே, மூசாவே, இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி. மூசாவே, நான் தான் அல்லாஹ், நான் தான் படைப்பாளன். என்னை நினைப்பதற்காக என்னை தவிர வணங்க தகுதியானவன் இந்த உலகத்திலே யாரும் இல்லை. எனவே என்னை நினைப்பதற்காக நீ தொழுகையை நிலைநாட்டுவீராக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பேசிய முதல் செய்தி, நான் தான் அல்லாஹ், நான் தான் படைப்பாளன், என்னை மட்டுமே வணங்க வேண்டும், என்னை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாது, என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். அடுத்து அல்லாஹ் பேசுறா பாருங்க, இன்ன ஸாஅத ஆத்தியத்துன் அகாது உக்ஃபீஹா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ. அடுத்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், யுக முடிவு நேரம் வந்தே தீரும், ஒவ்வொருவரும் தமது உழைப்புக்கேற்ப கூலி கொடுப்பதற்காக அதை நான் மறைத்து வைத்துள்ளேன். பாருங்க, இந்த வசனத்தில் கூட பாருங்க, மறுமை நாள் வர இருக்கிறது, அனைவரையும் விசாரிக்க போகிறேன் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான்? கூலி கொடுப்பதற்காக. அல்லாஹ் தண்டனையை சொல்லல, வேதனையை சொல்லல. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் பேசுகிறான், யுக முடிவு நாள் வர இருக்கிறது, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர்கள் செய்தார்களே, தொழுதார்களே, நோன்பு வைத்தார்களே, நன்மை செய்தார்களே, பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தார்களே, அவர்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கப்பட வேண்டுமே, அதற்காக அந்த நாளை நான் மறைத்து வைத்துள்ளேன். அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், ஃபலா யசுத்தன்னக அன்ஹா மல்லா யுமின் பிஹா வத்தபு ஹவாஹு ஃபதர்தா. அதை நம்பாது, அந்த மறுமை நாளை நம்பாது, அந்த இறைவனுடைய முன்னிலையிலே விசாரிக்கப்பட வேண்டும் என்று யாரெல்லாம் நம்பாமல் தனது மனோ இச்சையை பின்பற்றுவானோ அதை விட்டு உம்மை தடுத்து விட வேண்டாம். சில பேர் இந்த உலகத்தில் வாழும்போது மனோ இச்சையை பின்பற்றுவார்களே, அல்லாவாவது மறுமையாவது மறுமை விசாரணையாவது உலகத்துல கொடுக்கறதுக்கு கூலி கொடுக்க போறோமா, அல்லாஹ் தண்டிக்க போறானா, அல்லாஹ் கேட்க போறானா, இந்த உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் விசாரிக்க